என்ன ஆச்சு நம்ம ரக்ஷிதா மகாலட்சுமிக்கு? ஃபயர் அப்படின்ற ஒரு படத்துல உச்சக்கட்ட கவர்ச்சி நடிச்சாங்க, படுக்கை அறை காய்ச்சல் எல்லாம் நடிச்சாங்க. சரிப்பா, ஏதோ முதல் படம் கொஞ்சம் தமிழ்ல வந்துட்டு பயங்கர கிளாமரா வரணும் அப்படின்றதுக்காக நடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறமா இன்டர்வியூல என்ன சொல்லிட்டாங்க, அந்த படத்தை நடிச்சதே தப்பு, இதுக்கப்புறம் நான் அப்படி நடிக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. சரி, இதுக்கப்புறம் பழைய ரக்ஷிதா மகாலட்சுமி தான்ப்பா, ஒரு கிராமத்து பொண்ணா நடிப்பாங்க, இல்லைன்னா தைரியமான பெண்ணா நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா மறுபடியும் வந்துட்டு கில்மா படங்களை நடிக்கிற மாதிரி வீடியோக்களும் புகைப்படங்களும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நான் இதுக்கப்புறம் கவர்ச்சியா நடிக்க மாட்டேன்னு சொன்னவங்க அதுக்கப்புறமா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கமாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு மற்ற சமூக வலைத்தள பக்கமாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சி, அதுவும் வேணும்னே வந்துட்டு அந்த கவர்ச்சியை அவங்க காட்டுறாங்க அப்படின்றது ரொம்ப கிளியராகவே வந்துட்டு தெரியுது. டாப் ஆங்கிள் இருந்து எடுக்கிறது, குளிக்கிறப்ப வீடியோ எடுக்கிறது, இப்படிப்பட்ட வீடியோக்களையும் புகைப்படங்களையும் தான் அதிக அளவில் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்களுக்கு ப்ராப்ளம், கவர்ச்சியா நடிக்கிறாங்களா இல்லைனா கவர்ச்சிக்கு நோ சொல்றாங்களா அப்படின்னு புரியாம இயக்குநர்கள்லாம் கன்ஃபியூஸ் ஆகி வந்துட்டு இருக்காங்களாம். பட் எது எப்படியோ இவங்க உச்சக்கட்ட கவர்ச்சிக்கு மாறி இருக்காங்க அப்படின்றது மக்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிடுச்சு. நாளுக்கு நாள் அவங்களுடைய உடைகள் கூட பார்த்தீங்கன்னா கவர்ச்சி அதிகமாக தான் இருக்கு. எப்பவுமே வந்துட்டு புடவை கட்டிட்டு வந்துட்டு நல்ல போட்டோஸும் வீடியோவும் கொடுக்குற ரக்ஷிதா மகாலட்சுமி இப்போ அதிக அளவில் வந்துட்டு உடைகளையும் வந்துட்டு கவர்ச்சி அதிகரிச்சிருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. இதுக்கப்புறமா அவங்க படம் நடிச்சாலும் சரி, வீடியோக்கள் வெளியிட்டாலும் சரி, கவர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுதுன்றதை நான் சொல்லலைங்க. அந்த கமெண்ட்ஸை பார்த்தா உங்களுக்கே நல்லாவே புரியும். அந்த வீடியோவும் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கா. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.